ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஈவினிங் நம்ம வீட்டில் என்ன ஸ்நாக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பனங்கிழங்கு தாங்க அப்பா வாங்கிட்டு வந்தார். அதைத்தான் நாங்கள் வேவிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு அந்த இதெல்லாம் கொஞ்சம் நார்லாம் லைட்டாக க்ளீன் பண்ணால் போதும். க்ளீன் பண்ணிவிட்டு குக்கரில் வச்சு கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணி அதை விசில் விட்டு எடுத்துகிட்டு நம்ம சாப்பிட்லாங்க. இதில் அவ்வளோ நன்மைகள் இருக்குது. இதில் நார் சத்து அதிகமாக இருக்கிறனால நமக்கு வந்து கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் வந்து க்யூர் ஆகும். அதுக்கப்புறம் பொட்டாசியம் அது வந்து அதிகமாக இருக்கிறனால நம்ம போன்ஸ் எல்லாம் வந்துட்டு நல்லா ஸ்ட்ரென்தன் ஆகும். அப்புறம் யூட்ரஸ்க்கும் இது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்கங்க. அப்புறம் சுகர் பேஷண்ட்ஸ் எல்லாம் வந்துட்டு இந்த கிழங்கு சாப்பிட்லாம். மற்ற கிழங்கு சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. பட் பனங்கிழங்கு வந்து சுகர் பேஷண்ட்ஸ் எல்லாம் சாப்பிட்லாம். இது ரொம்ப ஹெல்த்தியும் கூட, ஹார்ட்டுக்கும் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்கங்க. நீங்களும் பனங்கிழங்கு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். ஒரு நாளைக்கு 2 பனங்கிழங்கு சாப்பிட்றது ரொம்ப நல்லது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நம்ம ஈவினிங் சாப்பிட்ருக்குறோம். Okay, bye, take care.